திருச்சிற்றம்பலம். அருள்மிகு தேவகுருநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையில் இருநூத்தி முப்பத்தி ஒன்பதாவது திருப்பதிகம் திருத்தேவூர். திருமுறை மூன்று எழுபத்தி நான்காவது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். பெரிய பதிகம், ரொம்ப அற்புதமாக பாடியிருக்கார் ஐயா. காடுபயில் வீடுமுடை க ஓடு கலன். காடுபயில் வீடு, அவர் வசிக்கிற இடம் சுடுகாடு. முடை ஓடு கலன், அவர் பிச்சையேற்றி செல்லக்கூடிய பாத்திரம் வந்து நாற்றம் முடை நாற்றமுடைய மண்ட ஓடு. மூடும் உடையாடை புலித்தோல், அவர் போத்திக்கக்கூடிய கட்டிக்கக்கூடியது எதுன்னா புலித்தோல் அடைக்கசைத்து. தேடு பலி ஊனது உடை வேடம், பலி தேர்ந்து போவது ஊன், அந்த உணவு, அதற்காக போறாரு. அது அந்த உடை வேடம்னா அந்த கங்காளன் வேடம் கொண்டு வரார். மிகு வேதியர் திருந்து பதிதான், அந்த அப்படியே வேதாந்தன் பெருமான், அந்த வேதங்களையெல்லாம் மொழியக்கூடிய பெருமான், அவர் இருக்கக்கூடிய பதிதான். நாடகம் அது ஆட மஞ்சை, மஞ்சைனா மயில், நல்லா அழகா தோகை விரித்து ஆடும்படியாக இருக்கக்கூடிய இடம். பாட அரி, அரினா வண்டு, இந்த வண்டினங்கள் எல்லாம் ஒரு பக்கம் பாடுது, மயில் ஆடுது. கோடல் காந்தல் கை மறிப்ப, அவைகளெல்லாம் கை மறிப்புனா அப்படி கை தட்டு தான். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு நலமார் சேடு மிகு பேடையணம் ஊடி மகிழ் மாடமிடை தேவூர் அதுவே. இந்த தேரூர் தேவூர் அவ்வளவு சிறப்பான ஊராகும். அந்த உயர்ந்த மாடங்களும் அந்த பெடை அன்னம் என்றால் அந்த பெண் அன்னங்கள் போன்ற சாயலுடைய அந்த மகளிரெல்லாம் அந்த வீடுகளிலே இருக்கிறாங்களாம். ஊடி மகிழ், அவங்கெல்லாம் கூடி கழித்து விளையாடி கொண்டிருக்கக்கூடிய மகளிர்கள் அந்த வீடுகள் நிறைந்த தேவூராகும். கோள் அரவு கொன்றை நகுவெண் தலை எருக்கு வன்னி, அந்த வனின வன்னி கொக்கிற கொடும் கொக்கு வந்தாரே, இவையெல்லாம் இப்படி இருக்கக்கூடிய கொன்றை இப்படி இருக்கக்கூடிய வெகு நன்வெண் தலை இருக்கு, இவையெல்லாம் சாமி வச்சிருக்கார். கோல் அரவுனா கொல்லும் பாம்பு, வாள் அரவு நீண்ட பாம்பு, அதாவது ஒளி பொருந்திய பாம்பு. தன் சலமகள் குளவு செஞ்சடை வரத்து, அந்த வரத்துனா வளர்தலை உடையது. சலமகள்னா கங்கை, கங்கை திருச்சலை வச்ச இறைவன் ஊர், அப்படி பெருமானுடைய ஊர் இது. வேல் அரவு கொங்கை இளமங்கையர்கள் குங்குமம் விரைக்கும் மணமார், நல்லா அந்த ஆண் பெண்ணுமான கணவன் மனைவியாக இல்லறத்திலே இருந்திருப்பார்கள். அவர்களை கண்டு இந்த மன்மதனே பொறாமை கொள்வான் அந்த பெண்களை கண்டு. இப்படிப்பட்ட மகளிர்களே அந்த குங்குமத்தோடைய வாசம் வந்து அது எங்கும் நிறைஞ்சிருக்குமா. அப்படி ஒரு நல்ல ஒரு அமைப்பான பெண்கள் இருக்காங்கன்னுவாங்க. அடுத்த வரி பாருங்க, ரொம்ப அருமையாக போடுறாரு. பெண்ணுக்கு இருபா இரு பகுதியில் உயர்வு கொடுக்குறாரு பாருங்க ஞானசம்பந்தர். தேள் அரவு தென்றல் தெரு எங்கும் நிறைவு ஒன்றி வரு தேவூர் அதுவே.
அது என்னன்னா, அந்த தேள் போல கொட்டக்கூடிய நிலையிலே இருக்குமாம் தென்றல். அது எப்படி தேள் போல கொட்டுற மாதிரி தென்றல் இருக்கும் அப்படின்னு சொன்னா, கணவன் இழந்த பெண்களுக்கு இந்த தென்றல் வந்து தேள் கொட்டுவது போல. அப்படின்னா கற்பினிலே அவ்வளவு உயர்ந்த மகளிர்கள் வாழக்கூடிய இடம் தேவூர் அதுவே. பண் தடவு சொல்லின் மலை வள்ளி உமை பங்கன் எமை யாழும் இறைவன். இந்த மலை வள்ளின இமவான் மகள் உமையை ஒரு பாகமாக வைத்திருக்கார். பண் சொல் உடைய அம்மா. அப்படிப்பட்ட பெருமான் இறைவன். என் தடவு எண்ணத்தக்கமுடியான வானவர் இறைஞ்சி கழலோன். அந்த எண்ணங்களிலே நிறைந்திருக்கக்கூடிய பெருமான் அவனுடைய திருவடியை தொழக்கூடிய வானவர்கள்லாம் வழிபடக்கூடிய இடம். இழிது இருந்த இடமாம், ரொம்ப சுவாமி மகிழ்ந்து இருக்கக்கூடிய இடம் இது தேவூர். விண் தடவு வார்புலில் விண்கள் விண்ண தொடுமளவுக்காக உயரமான மரங்கள் நிறைந்த சோலை. உகத்த நரவு ஆடி மலர் சூடி விரையார், விரைனா மனம், நல்ல அருமையான மலர்களையெல்லாம் தேன் நிறைந்த மலர் சூடக்கூடிய அந்த மகளிர். சென் தடவும் மாளிகை செறிந்து, அந்த சென்னுங்கிறது சேன், அந்த ஆணத்தை தொடுற அளவுக்கு வீடுகள் இருக்குமா, அப்படிப்பட்ட இடம். திரு ஒன்றி வளர், திரு ஒன்றி வளர்னா திருமகள் எப்போதும் வாசம் செய்யக்கூடிய தேவூர் அதுவே. மாசில், அந்த மாசு இல்லாம களங்கமே இல்லாது. மன நேசர், பெருமான் மேல அன்புடைய நேசர்கள் தமது ஆசை வளர் சூலத்தரன், அப்படியே சிவபெருமான் மேலே ஆசைப்படும்படியாக இருக்கக்கூடிய திருச்சூல பாணி, சூலபாணி திருசூலம் வைத்திருக்கிற பெருமான். மேலே இமையோர், அந்த இமையோர்களுடைய தலைவர்கள் எல்லாம் அவருக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடிய மேலே இமையோர் ஈசன், தேவர்க்கும் தேவன் மகாதேவர் ஈசன். மறை ஓதி எரியாடி மிகு பாசுபதன் மேவு பதியாம். வேதம் ஓதி சுவாமி கையிலே கனலேந்தி ஆடி பாசுபதன், அந்த பாசுபாஸ்திரத்தை பெருமான் வழங்கக்கூடியனால அவருக்கு பாசுபதன்னு பேர். அந்த பெருமான் இருக்கக்கூடிய பதிதான் இது தேவூர். வாச மலர் கோது குயில் வாசகமும், நல்ல மலர்கள் இருக்கும், அந்த மலர்களுடைய தேன்களை பருகிறாப்பால அப்படி கோதுமா அந்த குயில்கள். அப்படியே வாசகமும்னா அது பேசக்கூடியது எல்லாமே பெருமானுடைய வாசகமாகவே கூவுதல். அந்த அந்த கீதமினிய குயிலே அப்படின்னு சொன்ன மாதிரி நல்லா அருமையான கீதம் பாடக்கூடிய குயில்கள். மாதர் அவர் பூவை பொழியும், அதுனா பூனை இந்த இடத்துல பூவைனா பறவையை குறிக்கக்கூடியது. அவன் அப்படியே அந்த மொழி வந்து அவ்வளோ அழகான மொழிகளெல்லாம் பேசக்கூடிய அந்த பறவைகள் நிறைந்த இடம். அந்த பறவைகள் போல இந்த மாதரர்கள் பேசுகிறாங்க. அந்த பெண்டியர்கள் அங்கே இருக்கக்கூடியவர்கள் மாதர் அவர் பூவை மொழியும், அப்படியே அவங்க பேச்சு அவ்வளவு அந்த குயில் இனிமை போல இருக்கிறது. தேச ஒளி வீணையோடு கீதம் அது வீதி நிறை தேவூர் அதுவே.
அல்ல, அந்த தேசம் பல தேசங்களிலிருந்து வந்து இறைவன் மீது பாடக்கூடியவங்க, பிற நாட்டவர்களுடைய ஓசைகளும் வீணையோடு கீதம் பாடல் அந்த வீதியெல்லாம் நிறைந்திருக்குமாம். அப்படிப்பட்ட தேவூர் அதுவே. கானமுரு மான் மரியன், மான்குட்டி வைத்திருக்கிறார். அது காட்டில் உள்ளதை எடுத்துட்டு வந்து கையிலே வைத்திருக்கார். நம்முடைய அந்த துள்ளக்கூடிய அந்த மாயை காட்டி அம்மான் இம்மானை காட்டி பெம்மானை காட்டிடுது. ஆனை உரி போர்வை கனல் ஆடல் புரிவோன், ஆணையை உரித்து போர்வையாக பொறுத்தார். கையிலே அனல் ஏந்தி ஆடக்கூடிய பெருமான். ஏன எயிறு, இந்த பன்றியினுடைய பல்லு, ஆமை இளநாகம் பாம்பு, வளர் மார்பின் இமையோர் தலைவன் ஊர், இமையோருக்கெல்லாம் தலைவன் மகாதேவன் ஊர். வான் அணவு சூதம் இள வாழை மகிழ் மாதவி பலா நிலவி, என்னென்னலாம் இருக்கு பாருங்க. நல்ல சூதம்னா மாமரம், வாழை மரம், மாதவி, பலா, இப்போ எல்லாம் இருக்கக்கூடிய அற்புதமான இடம். வார் தேன் அமுது உண்டு, வார வாரா வருதான் அப்படியே கொட்டுது இடையறாது. அந்த தேனை அமுதாக உண்டு வரி வண்டு மருள்பாடி வரு தேவூர் அதுவே. அப்படி பண்ற பெருமானுடைய ஊர் இது அப்படின்னு சொல்றார். ரொம்ப அருமையாக சொல்றார் சுவாமி. அது மருள்தல்னா, மருள் பாடினா மருள்தல்னா அவ அதுங்க உண்டு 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 அந்த மயக்கத்தில் என்ன செய்கிறோன்னே தெரியாமல் மருள், அப்படியே அந்த மாதிரியான மிரழுதல், அதான் மருள்தல், மிரழுது. ஆரி ஆரினொடு கீறு மதி ஏறு சடை ஏற நடையார் நகர்கள் தான். ஆரினொடு கங்கை, கீறுமதி அந்த துண்டமதி நிலா, ஏறு சடை திருச்சடையிலே இருக்கிற ஏறன்ன இடவபாகனன் அடையார் முப்புராதிகளினுடைய கோட்டையை நகர்களை தகர்த்த நகர்கள்தான். சீரும் அவை வேறுபட நீரு செய்த நீரன், அது ஒன்றுமே அப்படி சாம்பலாக்கிவிட்டார் புறத்தையும். நீரன திருநீற்று பெருமான் தம்மை ஆளும் அரண் ஊர், எம்மை ஆளுடைய சிவபெருமானுடைய ஊர் இது. வீறு மலர் ஊரும் அது ஏறி வளர்வாய விளைகின்ற கழனி. பா, அந்த மலர்களிலிருந்து தேன் அப்படியே சொரியுது. அது பக்கத்தில் இருக்கக்கூடிய வயல்கள் எல்லாம் விளைகின்ற வயலெல்லாம் போய் படுதான். அப்படியே சேறு, அந்த தேனும் மண்ணுமாயி சேராயிடுச்சான் அப்படி இருக்கு. செங்கையல் விழிப்ப அதே மீன் இனங்கள் எல்லாம் விளையாடுதான். இள வாழை ஒரு தேவூர் அதுவே. மீன் வந்து விளையாடுவதற்கு இன்னொரு மீனை அழைக்கிறது, அதான் விழிப்பன்னா கூப்பிடுது. அப்படிப்பட்ட அப்படி மீன்கள்லாம் ரொம்ப அழகாக சந்தோஷமாக விளையாடக்கூடிய தேவூராகும். கன்றி எழ, அதை கூபித்து கணச்சியந்தான் அப்படி எழுந்த யார் முப்புராதிகள். வென்றி நிகழ் துன்று புறமன்றவிய நின்று நகை செய், அப்படி சிரிச்சாரு சாமி, முப்புறமும் எரிஞ்சிச்சு.
எந்தனது சென்று நிலை எந்தை தன தந்தை அமர் இன்ப நகர்தான். அதை எனது எந்தனதுனா என்னுடையது, அவனையே பற்றுக்கொண்டார். சென்று நிலைனா அவனையே கதியின் இலக்காக வாழக்கூடிய எந்தை தன தந்தை, அவன் எல்லோருக்கும் தந்தை பெருமான். அவன் எனக்கு மட்டும் இல்லைப்பா, நம்ம எல்லோருக்கும் தந்தை, நம் தந்தை இறைவன் சிவபெருமான். அவன் அமர் இன்ப நகர்தான், அவர் ரொம்ப ஆனந்தமாக இருந்து இருக்கக்கூடிய ஊர் இது. முன்றில் வீடு முற்றத்திலே மிசைகின்ற பலவின் கனிகள் தின்று கறவை குருளைகள் சென்று இசைய நின்று துளி ஒன்ற விளையாடி வளர் தேவூர் அதுவே. அது அப்படியே அந்த கறவை பசுக்கன்றுகள், அந்த கறவை பசுக்கள் எல்லாம் சேர்ந்து அப்படியே அந்த க பழங்களை எல்லாமே அப்படியே கனிகள் எல்லாம் வந்து விழுந்து விழுமா, அது அந்த பசுக்கள் கூட தின்னுமா. அப்படி பண்ணி அப்படியே அப்படி நிற்க அப்படி ஒரு ஒரு அங்கே இருக்கக்கூடிய விளையாடுகள் இருக்கக்கூடிய மகளிர்கள் அப்படி விளையாடக்கூடிய இடமாக இருக்கக்கூடிய தேவூர் இதுவாகும். பாருங்க, ப பசு கூட்டங்கள் கன்று கூட பழம் சாப்பிடுதுன்னா அப்போ எவ்வளோ வளமாக இருந்திருக்கு அதான் சொல்கிறார். அந்த துளி ஒன்று விளையாடி, துளி ஒன்றுனா அது அப்படி அது சாப்பிட்டுட்டு அப்படி போகும்போது தேன் அப்படியே தெளிக்குதான், துளி தேன். அவ்வளோ ஒரு வளமான ஊர். ஓதம் அழிகின்ற தென் இலங்கை அரையன். எந்த ஓதம்னா கடல், கடல் சார்ந்த இடம் அல்லவா இலங்கை, அதான் ஓதம், கடல் ஓதம் உடைய இலங்கைக்கு அரையன் ராவணன். மலி புயங்கள் நெறிய, அந்த தோள்கள்லாம் நெறியும்படியாக பாதம் அழிகின்ற விரல் அப்படியே மெதுவாக பாதம் வச்சார். ஒன்றில் அடர்த்த பரமன், ஒரு விரலால் அடர்த்த பரமன் தனது இடம், பரமன் பரமேஸ்வரன் சிவபெருமான் இருக்கக்கூடிய இடம். போதம் அளிகின்ற மடவார்கள், ரொம்ப மகிழ்ச்சி நிறைந்த பெண்கள் இருக்காங்களாம். அப்போ அந்த ஊர் ரொம்ப அழகாக பாதுகாப்பாக நல்ல ஊராக இருக்கிறது. போதம் அளிகின்ற மடவார்கள் நடம் ஆடலொடு பொங்கு முரவம் தேசம் அளிகின்ற கரம் வென்றி தொழிலாளர் புரி தேவூர் அதுவே. அது என்ன கரம் வென்றி தொழிலாளர்கள்னா உழவர்கள் சொல்றார் ஐயா. உழவர்கள் அந்த சேற்றில் இறங்கி அந்த சேதம் அளிகின்ற, அப்படியே சேற்றில் இறங்கி அந்த கைகளாலே தொண்டு செய்து வெற்றி பெறக்கூடிய தொழிலாளர்கள் இருக்கக்கூடியது அந்த தேவூர். அப்படியே மாட மாடவர்கள் மடவார்கள், இந்த மகிழ்ச்சி இருந்த பெண்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்க, நடமும் ஆடவர்களோடு நட நடனம் ஆட்டமுமா பொங்கு முரவம் அப்படியே ஓசைகளுமா இருக்கக்கூடிய அழகான இடம். உழவர்கள் நல்லா தங்களுடைய பணியை சிறப்பாக செய்கிறாங்க அப்படிப்பட்ட இடம். ஒன்பதாவது பாடல். வண்ண முகில் அன்ன எழில் அண்ணலொடு, அது என்னென்னா மேகத்தினுடைய கலரில் இருப்பார் யாரு? திருமால். சுண்ணமலி வண்ண மலர் மேல், வண்ணம் மலர் மேல் அந்த மகரந்த தூளில் இருக்கக்கூடிய தாமரை மேல் இருக்கக்கூடிய பிரம்மனும் நன் அவனும் அவரும் அதிலே தாமரை தங்கியிருக்க பிரம்மனும் என்னறிய விண்ணவர்கள் கண்ணவன், விண்ணவர்களுக்கெல்லாம் கண்ணாகி நிற்கக்கூடிய பெருமான், அவங்க யாராலையும் அறிய முடியல சிவபெருமான்.
நலங்கொள் பதிதான், அப்படிப்பட்டவர் இருந்து அமரக்கூடிய பதி இது. வண்ண வன நுண்ணிடையின் என்னறிய அண்ணனடை இன்மொழியினார். நல்ல அழகிய நிறம், வண்ண வன வனப்பு எழுதினவங்க, நுண்ணிடை சிறிய இடையுடையவர்கள், என்னறிய அண்ணனடை, அப்ப அது சொல்லவே முடியாதுங்க, அவ்வளோ பெரிய அழகானவங்க. பேசுனாங்கன்னா ரொம்ப இனிமையாக இருக்கக்கூடிய மொழி உடையவர்கள். வேறெல்லாம் நிறைந்திருக்க இடம். தின்னவன மாளிகை செறிந்த இசையாழ் மருவு தேவூர் அதுவே. அது என்ன தின்னவன மாளிகைன்னு சொன்னால் ரொம்ப ஸ்ட்ராங்காக கட்டப்பட்ட கட்டிடங்கள், அப்படிப்பட்ட நிறைஞ்சிருக்கக்கூடிய அந்த தேவூராகும். பொச்சமம பிச்சை பயில் அச்சமனும் எச்சமரு போதியரும். பொச்சம்னா பொய், பொய்யே சொல்லிகிட்டே தெரியுவான் அவன். அதில் பிச்சை பயில் சம்மன்னா துறவு துறவு போடுற மாதிரி போயிட்டு பிச்சை எடுத்து தெரிவான். ஆனால் அது உள்ளான்னு துறவு இல்லை. எச்சம் அருன்னா அந்த புகழ், எச்சம்னா புகழ், புகழற்று இருக்கக்கூடிய போதியர்கள் பௌத்தர்கள். போதி மரம்ங்கிறது அரச மரத்தில் இருக்கிறதுனால அவங்க போதியர்னு சொல்லுவாங்க. ஆம் மொச்சை பயில் இச்சை கடி பிச்சன் மிகு நச்சரவன் மொச்ச நகர்தான். நான் பாடி பாருங்க, அதான் பெருமான் ஞானசம்பந்தர். இதெல்லாம் உண்மையிலே உரை செய்யறதுன்னா ஒரு நல்ல சிறந்த பேராசிரியர்லாம் பேசுனாங்கன்னா நாலு நாள் பேசலாம். அப்படி ஒரு அழகான பதிகம் இது. அதுபோல் மெய் போல அப்படி பேசி எல்லாத்தையும் இவ்வளோ அற்புதம் பாருங்க. பிச்சன் மிகு நச்சரவன், பித்தன் பெருமான் வந்து நம்ம எல்லாம் ஒரு திருவடி அடையணும்னு பேரானந்தப்படணும் அப்படின்னு ஒரே இச்சை அவருக்கு. அதான் அது பித்து, அந்த பித்தனு நச்சரவன், அந்த விடமுடைய பாம்பை வைத்திருக்கக்கூடிய இவர் அந்த மொச்ச நகர் தான். அப்படியே பெருமானுடைய மொச்ச நகர். மொச்சை பயில்னா அந்த மொச்சின்னு வர்றாங்கன்னு சொல்லுவாங்க, இந்த ஈ மொச்சிட்டு வரா மாதிரி அந்த மாதிரி வரக்கூடிய அடியார்கள், சாமி மேலே ஒரு பேரன்பு உடையவர்கள். இச்சைன்றது அன்பு, பெருமான் மேலே அந்த அப்படியே மொச்சியா மாதிரி வரக்கூடிய அடியாவர்கள். எப்படிப்பட்ட பெருமான் மேலே பிச்சையும் பிச்சையும் நச்சு விடமும் கொண்டு அந்த மொச்ச நகர் தான் அது பெருமானுடைய உயர்ந்த பீடு பெற்ற பேறு பெற்ற இந்த நகரத்திலே மை சில் முகில் வச்ச பொழில், அந்த மை போனால் கரிய மேகங்கள் சூழ்ந்த சோலைகள் சூழ்ந்த அப்படின்னு நிறுத்திட்டாங்க. ஏன்னா அந்த அதுக்கப்புறம் ரெண்டு வரி கிடைக்கல. இப்போ சொல்லுங்க, இப்போ பாருங்க, சுவாமி வேண்டியதெல்லாம் வச்சுட்டு வேண்டாதெல்லாம் எடுத்துட்டாருன்றாங்க. இதெல்லாம் நியாயமா? நம்முடைய கையாளாதனம் பாண்டவங்களுடைய பதியத்தை பார்க்க பாதுகாக்க தெரியலங்கிறத நாம் ஒத்துத்தானே ஆகணும். அது ஒத்துக்கவே செய்யப்படுறதில்லை. உடனே அவருக்கு வேண்டாதெல்லாம் எடுத்துட்டாருன்னா அது மாதிரி செய்வாரா பெருமான்னு? அதனால தவறுகளை நம்ம பக்கம் போட்டுக்கணும், புண்ணியத்தை சிவ சிவபெருமான் மேலே போட்டுக்கணும். அதான் உண்மை.
அது தெளிவு. பதினோராவது பாடல் பதிகம் நிறைவாகுது. துங்க மிகு பொங்கரவு தங்கு சடை தங் நங்கள் இறை. நீண்ட பொங்கு வரக்கூடிய அரவு பாம்பு திருச்சடையில வைத்திருக்கக்கூடிய எங்கள் பெருமான். துன்று குழலார் செங்கயல் கண்மங்கை உமை நங்கை ஒரு பங்க நமர் தேவூர் அதன் மேல். உமையை ஒரு ஊராக அழகான கூந்தலையும் அழகான மீன் போன்ற கண்ணையும் உடைய உமை நங்கையை ஒரு பாகமாக அமர்த்திய தேவூர் பெருமான் அவர் மேல் பைங்கமல மங்கனிகொள் தின்புகலி ஞான சம்பந்தன் உரை செய். புகழிங்கிறது சீர்காழியினுடைய பேரு. எப்படிப்பட்ட பெருமை மிக்க அந்த சீர்காழி பள்ளியில் இருக்கக்கூடிய ஞானசம்பந்தன் உரை செய்த பாடிய இவையை பைங்கமலம் அங்கணிகொள் தின்புகழி, நல்லா தாமரைகளும் நிறைந்த தடாகங்கள் நிறைந்த நீர் நிறைந்த சீர்காழியில் இருக்கக்கூடிய பெருமான் ஞானசம்பந்தர் உரை செய்த சங்கமலி செந்தமிழ்கள் பத்திவை வல்லவர்கள் சங்கை இலரே. சங்கமலினா கூடுதல், எல்லா அடியார்களும் ஒன்றாக கூடி நின்று இந்த பதியத்தை அருமையான தமிழால் பாடப்பட்ட அந்த செந்தமிழால் பாடப்பட்ட பத்தையும் பாட வல்லார்களுக்கு குற்றமே இல்லாதவராக வாழ்வர். சங்கை இலரே குற்றமில்லாது இருப்பர் சொல்லி ரொம்ப அருமையா பெருமான் நிறைவு செய்கிறார். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம.